ஈரான் மீது இருந்த அமெரிக்காவினுடைய நிலை இப்பொழுது மாறியிருக்கிறது என்றுதான் கூற முடியும். குறிப்பாக ஏற்கனவே நாங்கள் ஈரானை தாக்குவோம், அவர்களுக்கு பதிலடி கொடுப்போம் என்று கூறிக்கொண்டிருந்த அமெரிக்கா இப்பொழுது பின்னடைவை சந்தித்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் ஈரானோடு பேச்சுவார்த்தையில் இணையப் போகிறோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். வருகிற சனிக்கிழமை எங்களுடைய உயிர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். தொடர்ச்சியாக காசா மற்றும் இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா தொடர்பான முக்கியமான செய்திகளை சுருக்கமாக தந்து வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில் காசா தொடர்பான செய்திகளை பற்றி பார்க்கலாம். இன்றைய தினம் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் பாலஸ்தீனத்திலே, அதாவது காசா பகுதிகளில் ஐம்பத்தி மூன்று அப்பாவி பாலஸ்தீன மக்கள் இவர்களுடைய மிலேச்சத்தனமான தாக்குதலினால் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அதே போல இருநூத்தி பதிமூன்று அப்பாவி பாலஸ்தீன மக்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை இன்றைய தினம் அல் ஜசீரா ஊடகம் வெளியிட்டிருந்தது. குறிப்பாக காசாவில் இப்பொழுது உணவு பற்றாக்குறை நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய கோதுமைகள் கூட பழுதடைந்த நிலையிலே, காலாவதியான நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், இன்றைய தினம் அல் அமீர் அல் சுல்தான் என்கின்ற ஒரு ஊடகவியலாளர் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அந்த கோதுமை மா காலாவதியான ஒரு சூழ்நிலைகளில் அந்த கோதுமை மாய்க்குள் புழுக்களும் பூச்சிகளும் நிறைந்த வண்ணம் இருக்கிறது. அவ்வாறான கோதுமைகளை தங்களுடைய பிள்ளைகளுக்கு பசியாற்றிக் கொள்வதற்காக ரொட்டி சுட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு காட்சிகளை நாங்கள் பார்க்க கிடைத்திருந்தது. உண்மையிலே மனதை நெகிழ வைக்கக்கூடிய பல சம்பவங்கள் காசாவிலே ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். அந்த அளவுக்கு பசியும் பட்டினியுமாக அங்கே இருக்கக்கூடிய காசா மக்கள் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திய வண்ணம் இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த சில நாட்களாகவே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு முருகல் நிலை ஏற்படுத்தப்பட்ட வண்ணம் இருந்தது. குறிப்பாக அமெரிக்கா சொன்னது, கட்டாயம் நாங்கள் ஈரானை தாக்குவோம் என்று கூறியிருந்தார்கள். அதற்கு பதிலாக ஈரான் கூறியது, அமெரிக்கா எங்களை தாக்கினால் அதற்கு தகுந்த ஒரு பதிலடியை கொடுப்போம் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். இந்த இருவர்களுடைய செய்திகளும் உலக ஊடகங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தது, என்ன நடக்கப் போகிறது அடுத்த கட்டமாக என்று. இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் இரண்டு தரப்பினர்களுக்கு மத்தியில் பல மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. அது என்ன என்பதை பார்க்கலாம். நம் அனைவருக்கும் தெரியும், ரகசியமாக இஸ்ரேலினுடைய பிரதமர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியை சந்தித்தார் என்பதை. இவர்களின் இந்த சந்திப்புக்கு பிற்பாடு ஈரான் மீது இருந்த அமெரிக்காவினுடைய நிலை இப்பொழுது மாறியிருக்கிறது என்றுதான் கூற முடியும். குறிப்பாக ஏற்கனவே நாங்கள் ஈரானை தாக்குவோம், அவர்களுக்கு பதிலடி கொடுப்போம் என்று கூறிக்கொண்டிருந்த அமெரிக்கா இப்பொழுது பின்னடைவை சந்தித்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் ஈரானோடு பேச்சுவார்த்தையில் இணையப் போகிறோம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். வருகிற சனிக்கிழமை எங்களுடைய உயர்ஸ்தானியல் குழு ஒன்று அவர்களை சந்திக்க இருக்கிறது, ஒரு பேச்சுவார்த்தையில் நாங்கள் இணையப் போகிறோம் என்கிற ஒரு செய்தியை அமெரிக்கா தரப்பு சொல்லியிருக்கிறது.
இந்த செய்திக்கு பிற்பாடு பல விமர்சனங்கள் எழுந்த வண்ணமே இருக்கிறது. காரணம், அமெரிக்கா ஈரானை தாக்க வேண்டும் என்றால் பல அரபு நாடுகளினுடைய வான்பரப்பை உபயோகித்துத்தான் என்ன செய்ய வேண்டும், ஈரானை தாக்க வேண்டும். இவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நான்கு அரபு நாடுகள் திடீரென்று ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். இரண்டு நாளைக்கு கட்டாயம் அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகள் எங்களுடைய வான்பரப்பை உபயோகிக்க முடியாது என்கிற ஒரு தடையை விதித்திருந்தார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் தான் அமெரிக்கா இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என பல விமர்சனங்கள் வந்த வண்ணமே இருக்கிறது. போல மேலும் ஒரு இஸ்ரேல் தொடர்பான ஒரு செய்தியை பார்க்கலாம். இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர், அதாவது இரண்டாயிரத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதிகளிலே இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த ஆல்மோட் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்திருந்தார். இனப்படுகொலைக்கு சார்பானவராக இப்போது இருக்கக்கூடிய பிரதமர் நெதன்யாகு தன்னுடைய அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இது முற்றிலும் தவறான ஒரு விடயம். நான் ஒரு இஸ்ரேல் நாட்டு குடிமகன் என்ற ரீதியிலும் முன்னாள் பிரதமர் என்கிற ஒரு ரீதியிலும் வன்மையாக கண்டிக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை அவர் பகிர்ந்திருக்கிறார். நம் அனைவருக்கும் தெரியும், காசாவிலிருந்து பல ஏவுகணைகள் வந்து பல சேதங்களை ஏற்படுத்தியது இஸ்ரேலிலே. இதைத் தொடர்ந்து மீண்டும் இவருடைய ஆட்சிக்கு எதிராக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் கிளர்ந்தெழுந்திருக்கிறார்கள். அதே போல பல அரசு நிறுவனங்களை சுற்றி வளைத்து ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள் என்கிற செய்திகள் தான் இஸ்ரேல் தொடர்பாக பேசப்பட்ட வண்ணம் இருக்கிறது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, காசா மக்களுக்காக வேண்டியும் அவர்களுடைய ஈடேற்றங்களுக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செய்து கொள்வோமாக.